ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நீங்கள் என்ன ரெசிபி பார்க்க போறீங்க அப்படின்னா சூப்பரான காளான் பிரியாணி. ஓகேவா? அதாவது காளான் பிரியாணி அப்படின்னா நல்லா சிக்கன் பிரியாணி டேஸ்ட்லேயே தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்பி பாருங்கள். தொடர்ந்து சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Welcome to Sekarjaanu lifestyle. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே அடுப்பை பற்ற வச்சிட வேண்டியதான். அடுப்பை பற்ற வச்சுட்டு ரொம்ப நாளாக ஊர்லேயே இருந்துச்சு இந்த குண்டான். சமைக்கிறதுக்குன்ட்டே ஊர்லேருந்து இப்போ வரும்போது தான் எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்துட்டேன்னா அதில் தான் இன்றைக்கி பிரியாணி. ஓகேவா? அப்படியே எண்ணெயை ஊற்றியாச்சு. பட்டை, கிராம்பு, சோம்பு. எப்போவுமே நான் சோம்பு போடுவேன். சோம்பு போட்டால் தான் நம்மளுக்கு வந்து நல்லா ஜீரணமாகும். அதுக்காக. ஓகேவா? கொஞ்சம் இந்த வயிறு மந்த மாதிரி இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரிலாம் இருக்காது. அதனால சோம்பு போட்டே நீங்கள் வைங்க, சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு பல்லாரி, நல்லா பெரிய பல்லாரியாக கட் பண்ணி வச்சுருந்தா நான் அதையும் போட்டு நல்லா வணக்கியாச்சு. நாலே நாலு தக்காளி தான், நாலு தக்காளி போட்டேன். அதையும் நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா கொஞ்சம் புதினா போட்டுடணும். அதாவது சிக்கன் பிரியாணி மாதிரியே தான், சரியா? புதினாவை போட்டுருங்க. புதினாவும் நல்லா வதங்கணும். புதினா நல்லா வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் நிறையவே போடுவோம். ஏன்னா அது நான் அதுவும் நல்லது தான் நம்ம உடம்புக்கு, சரியா? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டோம் அப்படின்னா, அதாவது நல்லா வதங்கணும், சரியா? தக்காளி எல்லாம் நல்லா ஜூஸ் ஆகிற மாதிரி நம்ம வதங்கணும். அந்த உள்ளே முழுசாக கிடந்தாலே அது வந்து நல்லா இருக்காது. ஓகேவா? அதுக்கப்புறமா ஒரே ஒரு காளான் தான் வாங்கியிருந்தேன். அந்த காளானை கட் பண்ணி நல்லா பெருசு பெருசாக பீஸாக கட் பண்ணி வச்சுருந்தேன். காளானையும் போட்டாச்சு, நல்லா வதக்கியாச்சு. காளானை போட்டோடனே என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து உப்பு போட்டுடணும் கண்டிப்பாக. ஏன்னா உப்பு போட்டால் தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லா வரும். ஃபஸ்ட்டே நம்ம கரெக்டான உப்பு போட்டோன்னு வைங்க, சூப்பராக இருக்கும். அதாவது அந்த காளான் வதங்குற அளவுக்கு உப்பு. ஓகேவா? நல்லா உப்பு போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் என்னென்னா நம்ம வந்து மசாலா பொடி போடுறோம். நான் வந்து எப்போவுமே கொஞ்சம் வத்த பொடி தான் போடுவேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சா, அப்புறமா கொஞ்சமாக வ வத்த பொடி போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கணும். ஆனால் கீழே அடி பிடிக்கவே கூடாது. ஓகேவா? அடி பிடிக்கிற மாதிரி விட்டுட்டோன்னா அவ்வளோதான், நல்லாவே இருக்காது, அந்த ஸ்மெல் வந்துடும் எப்படியும். அதனால் நான் வந்து லேட்டாக தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவேன். உண்மையிலே பிரியாணியில் லேட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க, கீழே அடி பிடிக்கவே பிடிக்காது. இங்கே என்ன ஒரே கான்செப்ட் தான், எல்லாமே சூப்பராக வதங்கணும், அவ்வளோதான். ஓகேவா? நல்லா வதக்கியாச்சா? அதுக்கப்புறமா உப்பும் போட்டேன். உப்பு போட்டுட்டு அப்புறமா நம்ம வந்து வத்தப்பொடியும் கொஞ்சமாக பிரியாணி மசாலாவும் போட்டேன்.
வத்தப்பொடி நல்லா நிறைய போடணும், நம்மளுக்கு தேவையான அளவு. பிரியாணி மசாலா சும்மா கொஞ்சோண்டு போட்டால் போதும். ஓகேவா? பிரியாணி மசாலாவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான தண்ணி, அதிகமாகவும் தண்ணி வைக்கக்கூடாது, கம்மியாகவும் வைக்கக்கூடாது. எங்கள் வீட்டிலலாம் கொஞ்சம் ரொம்ப உதிரியாக இருந்துச்சுன்னா பிள்ளைங்க சாப்பிடாது. அதனால் என்ன பண்ணுவேன்னா, ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி தானே வைக்கணும். நான் எப்போவுமே வந்து எங்கள் வீட்டுக்கு ஒன்றே முக்கால் தண்ணி வைப்பேன். இப்போ மற்றவங்களுக்கு யாருக்காவது நம்ம சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னா ஒன்றரை தான் கரெக்டாக. ஒன்றுக்கு ஒன்றரை வைக்கலாம், ஒன்றே கால் கூட வைக்கலாம். ஓகேவா? ஆனால் நம்ம வீட்டுக்குங்கும்போது ஒன்றே முக்கால் வரைக்கும் நான் வைப்பேன் எங்கள் வீட்டுக்கு. ஏன்னா பிள்ளைங்க வந்து கொஞ்சம் குழஞ்சிருந்தா தான் நல்லா சாப்பிடும். அதுக்கும் ரொம்ப குழையாது, ஒரு மீடியமாக இருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் நமக்கு தேவையான தயிர், நம்மளுக்கு எவ்வளோ புளிப்பு தேவையோ அந்தளவுக்கு தயிர் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தூக்கலாக புளிப்பு இருந்துச்சுன்னா நல்லா தான் இருக்கும். ஆனாலும் கொஞ்சம் க கரெக்டாக ஊற்றுங்க போதும். ஓகேவா? அதுக்கப்புறமா கொஞ்சமாக மல்லி இலை, தேவையான தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி வந்து எவ்வளோ ஊற்றுனேன்னா சொன்னேன்ல, ஒன்றே கால் கிலோ, ஒன்றே ஒரு காளானுக்கு நம்ம நான் இன்றைக்கி வந்து ரெண்டு டம்ளர் அரிசி போட்டேன். அதனால் மூணு டம்ளர் அரிசி தண்ணி வச்சேன். ஓகேவா? அப்புறம் நல்லா இது வந்து கொதித்த உடனே நம்ம மூடி ஒரு முக்கால் பதம் வந் முக்கால் பதம் வந்த உடனே அப்படியே மூடி மேலே தம் போட்டுற வேண்டியதுதான். வாய்ஸ் கொடுக்கும்போது தான் தொண்டையில் ஏதாவது பண்ணும் போல இருக்குது. அப்புறம் கொஞ்சம் உப்பு பார்த்தேன், உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக உப்பு போட்டு, அப்புறம் அரிசி கழுவுன தண்ணியும் போட்டு, அரிசி வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தேன்னா அரிசி கழுவுனதையும் போட்டு அப்படியே சூப்பராக நம்ம மூடி வச்சிட்டோன்னா இந்த நல்லா ரெண்டே ரெண்டு கிண்டு தான் கிண்டிட்டு மூடிடணும். ரொம்ப கிண்டணுன்னா அரிசி உடஞ்சிரும். ஓகேவா? அப்படியே மூடி வச்சு தம்மில் போட்டுடணும். நல்லா ஹெவியாக தம் வைங்க. நம்ம எவ்வளோக்குள்ளே ஹெவியாக வைக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரமாக பிரியாணி ரெடி ஆகும். நல்லா கொதிக்குதா? சூப்பராக. நான்லாம் தம் வைக்கிறது நல்லா வெயிட்டாக வச்சுருவேன். பத்தே நிமிஷம்தான். நம்ம எவ்வளோக்குள்ளே வெயிட் வைக்கிறோமோ அந்த பத்தே நிமிஷம்தான். அதே இது தம் வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம அதை த மூடியை திறந்து பார்க்கக்கூடாது. மூடி வச்சு கொஞ்சம் கொதிக்க விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஹீட்டாகி அப்படி இருக்கும்போது தான் டக்குன்னு தம் வச்சிடணும். அப்போ தம் வச்சோன்னு வைங்களாம், செம்மையாக இருக்கும். தம் வச்ச உடனே நம்ம வந்து சிம்மில் வச்சிடணும். ஓகேவா? இந்த ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சா பாருங்கள், சூப்பரான பிரியாணி இருக்கா? உண்மையிலே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. எனக்கு சிக்கன் பிரியாணி தவிர வேறு எதுவுமே பிடிக்காது. ஆனால் காளான் பிரியாணி இன்றைக்கி வச்சு நல்லா சாப்பிட்டோம். பிள்ளைங்க எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. ஓகேவா? எப்படி இருக்குது இந்த பிரியாணி? நல்லாயிருக்கா?
தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கா பிரியாணி? கொஞ்சமாக வெங்காயம் அவ்வளோதான் வைப்பேன் எப்போவுமே. Thank you. அதுக்குள்ளே தம் தம் வச்சு அது ரெடி ஆகிறதுக்குள்ளே டக்குன்னு போய் கிளம்பி வந்தாச்சு. ஸ்கூலில் பேரண்ட்ஸ் மீட்டிங்காக, சரி டக்குன்னு நம்ம சாப்பிட்டுட்டு போயிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட வந்துட்டேன். அப்படியே ஒரு வீடியோவும் எடுத்தாச்சு. ஓகேவா? பாருங்கள், சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம கிளம்ப வேண்டியதுதான்.
கொஞ்சமாக இந்த sixty five paneer sixty five சொல்ல மறந்துட்டேனே. அதுக்கப்புறமா தயிரை காணும், இதாக இருக்கும். கொஞ்சமாக தயிர், அவ்வளோதான். இன்னைக்கு எங்கள் வீட்டு சாப்பாடு இதுதான். நீங்களும் வாங்க சாப்பிடலாம். சூப்பர்.